மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெள்ளலூர், உறங்கான்பட்டி, குறிச்சிபட்டி, அம்பலக்காரன்பட்டி, மலம்பட்டி உள்ளிட்ட 5 மாகாணங்களை உள்ளடக்கிய 62 கிராமங்கள் உள்ளன. இக்கிராம மக்கள் தங்களது பாரம்பரிய முறைப்படி பெண் குழந்தைகளை தெய்வமாக கருதி நடத்தும் திருவிழா கோலாகலமாக துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி இன்று வெள்ளலூர் ஏழைக்காத்தம்மன் கோவில் வீட்டில் நடைபெற்றது. அதற்காக 62 கிராமங்களின் 11 கரைகளைச் சேர்ந்த மக்கள் தங்களது பெண் குழந்தைகளை அம்மன் போல் அலங்காரம் செய்து கோயில் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். கிராம நாட்டார்கள் என்று அழைக்கக்கூடிய கிராம அம்பலக்காரர்கள் மற்றும் இளங்கட்சிகள் முன்னிலையில் கோயில் பூசாரி சின்னத்தம்பி அம்மனாக வழிபாடு செய்ய 7 சிறுமிகளை தேர்ந்தெடுத்தார். இதையடுத்து 15 நாட்கள் 62 கிராம மக்கள் கட்டட வேலை செய்தல், பள்ளம் தோண்டுதல், பச்சை மரம் வெட்டுதல், அசைவம் உண்ணுதல், எண்ணெய் பலகாரம் செய்தல் போன்றவற்றை தவிர்த்து கடும் விரதம் மேற்கொள்வர். அதேபோல் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் வெளிமாநிலம், வெளிநாடுகளில் வசித்தாலும் இந்த விரதத்தை கண்டிப்பான முறையில் கடைபிடிப்பது வழக்கம். இன்று முதல் அம்மனாக தேர்வு செய்யப்பட்ட 7 சிறுமிகளும் கோயில் வீட்டிலிருந்து 15 நாட்களும் ஒவ்வொரு கிராமமாக சென்று பொதுமக்களுக்கு ஆசி வழங்குவர். அப்போது கிராம மக்கள் குழந்தைகளுக்கு காணிக்கையாக பழம், ரொட்டி, வளையல் உள்ளிட்ட ஏராளமான பொருட்களை கிராம மக்கள் வழங்குவர். இவ்விழா அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் முக்கிய திருவிழா கொண்டாடப்படும். அக்டோபர் 1ஆம் தேதி வெள்ளலூர் கோயில் வீட்டிலிருந்து தெய்வ குழந்தைகள் 7 பேர் புறப்படுவர். அவர்களுடன் ஆயிரக்கணக்கான பெண்கள் தென்னங்குருத்தாலான மதுக்கலயம் சுமந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தும் ஆண்கள் முகத்தில் முகமூடி அணிந்து உடல் முழுவதும் வைக்கோல் பிரியை சுற்றிக் கொள்வர். தொடர்ந்து 8 கிலோமீட்டர் தொலைவுள்ள ஏழைக்காத்தம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வர். தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி தேரோட்டம் மற்றும் அக்டோபர் 3ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். பெண் குழந்தைகளுக்கு எதிராக பல்வேறு குற்றங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அதே பெண் குழந்தைகளை அப்பகுதியைச் சேர்ந்த 62 கிராம மக்கள் தெய்வமாக நினைத்து பாரம்பரிய முறைப்படி வழிபாடு நடத்துவது போற்றுதலுக்கு உரியது.
அஞ்சு கூட்டம் எடுத்தாச்சா?
வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. எங்கே போனாலும் பொம்பளை ஆமாம், ஒரு பக்கமாக இருக்க வேண்டியதானே.